முக்கியமான ஒரு குறிப்பு. பீரியட்ஸ் டைம்ல சொல்லுவாங்க, மடி இந்தா இந்த களியை சாப்பிட்ரு, இது இடுப்பு வலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபர்ஸ்ட் டைம் பியூபர்ட்டி அட்டன் பண்ண பெண் குழந்தைக்கு பாட்டி அம்மா அப்படியே ஒரு லிஸ்ட்டே வச்சிருப்பாங்க, பின்னாடியே வந்துட்டு இருப்பாங்க, இது ஒரு வாய் சாப்பிட்ருமா, இது ஒரு வாய் சாப்பிட்ருமா அப்படின்ட்டு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று உளுந்த களியா இருக்கும், இல்லைன்னா வெந்தய களியா இருக்கும், இல்லைன்னா நாட்டுக்கோழி முட்டையும் நல்லெண்ணையும் சேர்த்து நல்லா பைட் பண்ணி அடிச்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க, இதை குடிச்சிரு அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு குடிப்போம். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் ஏராளம். இன்னைக்கு நிறைய மருத்துவர்கள் சொல்ற விஷயம், கருப்பு உளுந்து சாப்பிடுங்க, பெண்களுக்கு நமக்கு கர்ப்பப்பை வலிமையாக இருக்கணும், இடுப்பு எலும்புகள் வலிமையாக இருக்கணும்னா பாட்டி சொன்ன ஒரு ரகசியம் இதுதான். ஸோ சித்த மருத்துவத்திலும் இந்த கருப்பு உளுந்து அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் மருந்தாக நம்ம பயன்படுத்துவோம். நிறைய சிகிச்சை முறைகள்ல எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனுக்கு நமக்கு கருப்பு உளுந்து பயன்படுது. அதே மாதிரி இந்த உளுந்தங்களி, இந்த கருப்பட்டி நல்லெண்ணெய் சேர்த்து நெய் சேர்த்து நம்ம சாப்பிடும்பொழுது இடுப்பு எலும்புகள் நமக்கு வலிமையாக இருக்க இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.